அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to BeeVi Nisha channel. அல்லாடிக்கிற பண்ணு மக்காவுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஹோட்டலுக்கு தாங்க அந்த நிற்கிறோம். டா ரூம் சாவி தரேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதெல்லாம் சரி நின்று வாங்கிட்டு போயிடுவோம் சொல்லிட்டு வெளியில் ஒரு பஸ்ஸு நிற்கிதாங்க, மஞ்சள் கலர். அது தாங்க இங்கேருந்து ஹோட்டலேருந்து காபத்துல்லா அழைச்சி போய் இறக்கி விட்றதுங்க. இதாங்க ஹோட்டல் உள்ளே வந்தாச்சுங்க. லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டு உம்ரா செய்ய கிளம்பிடணுங்க. வந்து எங்கள் வீடு வாசல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த மலையில் இருக்குங்க அல்லாடிக்கிற மண்டு எல்லாம் எப்படி கட்டியிருக்க பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நல்லா நாங்கள் வந்து சர சண்டு வச்சு ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு போய் முன்னாடி இப்போ உம்ரா செஞ்சுருவோம். செஞ்ச பிறகு வேறு இருந்தால் எதாக இருந்தால் பார்த்துக்கலாம். ஒன்று கூட சாப்பிடல, போய் முன்னாடி போயிடுவாங்கன்னு சொன்னேன். அதாங்க கிளம்பி போயிட்டு இருக்கோங்க. அதான் சரி கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் இந்த வீடியோ எடுத்து போண்டு இந்த காரில் ஏறி போயிட்ட பிறகு இந்த இடத்துல ஓட்டலேருந்து இங்கே பஸ்ஸுக்கு பஸ்ஸில் வரலாம். ஆனால் நாங்கள் நேராக காரில் வந்துட்டோம். இங்கே இப்போ காரை போட்டுட்டு இங்கேருந்து பஸ்ஸு ஃப்ரீயாக தான் அழைச்சிட்டு போய் மக்காவில் விட்ற பஸ் இருக்குது. பார்க்கிங்கிட்டே கார் பார்க்கிங்கிட்டே இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நம்ம வந்து உள்ளே போகணுங்க. அதாங்க எங்கள் காருக்கு பார்க்கிங் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய கார் அப்படியே கிடக்குது. ஆனால் இங்கே கார் போட்டோன்னா பார்த்து போடணுங்க. என்ன செய்வாங்க தெரியுமா, காரை இடித்து இடித்து நசுக்கிட்டு போடுங்க. எங்கள் காரே லைட்டாக தட்டி விட்றாங்க. அதனால் சரி சொல்லிட்டு பார்த்து போடுங்க யார் போனாலும் காரை. இந்த வந்தாச்சுங்க, காபத்துல்லா வரத்துக்கு வந்தாச்சு. அல்லாஹூ. இங்கே வந்து புறாக்கு வந்து தீனி வாங்கினாங்க. அஞ்சு ரியால் கொடுத்து, சரி பத்து ரூபாய்க்கு வாங்க, பத்து ரியால் கொடுத்து வாங்க சொன்னோன்னா ஃபஸ்ட்டு கம்பு கொடுத்தாங்க. அப்புறம் கோதுமை வாங்கிட்டோம். சரி நான் ஊர்லேருந்து பயிர் எடுத்துகிட்டு வந்தேன், துபாயிலேருந்து பயிர் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நினப்பு இல்லாமல் ரூம்லேயே வந்து பொட்டிலே இருந்துச்சு. சரி அவசரமாக வந்தோம். சரி அடுத்த உம்ரா அடுத்த தடவை செய்ய வருவோம் தானே. இந்த தடவை வந்து ரெண்டு உம்ரா செஞ்சிட்டோம். போன தடவை வந்து வந்ததில் ஒரு உம்ரா தான் நாங்கள் செய்ய முடிஞ்சிச்சு. இந்த தடவை ரெண்டு உம்ரா அல்லாடைகிற மட்டும் செஞ்சு முடித்தோம். அண்டு அதனால் வந்து இப்போ இங்கே வெளியில் வாங்கி போட்டுட்டு திரும்பி வரும்போது அடுத்த உம்ரா செய்யும்போது ரூ ரூமில் போய் எடுத்துகிட்டு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோங்க. இதுதாங்க மக்கா டவர் ஹோட்டலுங்க. இது இது உள்ளே தாங்க நடந்து போயிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த உள் உள்ளே போயிட்டு இருக்கேங்க. இந்த வெளியிலேயே வந்து நம்ம சிம்மு வாங்கிட்டு வரலன்னா பிரச்சனை இல்லைங்க. சிம்மு வந்து இங்கேயே விற்கிது. அதனால் வந்து சிம்மு வாங்கிக்கலாம். புர்கா இருக்குது விற்கிது. வந்து ஏன்னா தண்ணி ஜம்ஜம் தண்ணி எடுத்துகிட்டு போகிற கவர் இருக்குது அங்கே. அது கீஸுங்கிறாங்க, அது பேக் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னன்னு தெரியலங்க. அது அந்த பேக்கு நாங்கள் போன டிப்பு அந்த பேக்கை வாங்கிட்டு போய் தாங்க உள்ளே வந்து வா அந்த என்ட்ரிலேயே வந்து காபத்துல போகிற என்ட்ரிக்கிட்டே வந்து பிடுங்கிட்டாங்க. கீ பேக்கை ஓப்பன் பண்ணி காட்டுங்க சொன்னோன்னா அந்த கீஸெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு. நீங்கள் உம்மராலாம் செஞ்சு முடிச்சுட்டு ரூமுக்கு போகிற நேரத்தில் அந்த கீஸு அஞ்சு ரியால் தான் கொடுத்து வாங்கி ஜம் ஜம் தண்ணி பிடிச்சி ரூமுக்கு வந்துடலாம். நாங்கள் அந்த மாதிரி தாங்க ஒரு அஞ்சாறு தடவை தண்ணியை பிடிச்சி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஆனால் கடையில் காசு கொடுத்து வாங்கினோன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபாங்கிறாங்க. ஏன் அது வாங்க, நம்ம நேரடியாக தண்ணி வரப்போ அந்த ஜம் ஜம் தண்ணி எடுத்து வரலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. உள்ளே போயிட்டு இருக்கோங்க. இன்ஷால்லா அல்லா அடைக்கிற போண்டு. ஆனால் உம்ரா செய்ய போகிறது எப்படி தெரியுமாங்க, அல்லாஹ் கொடுத்து நம்மளுக்கு ஒரு பாக்கியங்க. அதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி தாங்க இசா தொழுவேன் தொழுவதுக்காக உள்ளே நாங்கள் அப்போ தான் போனோம். அப்போ சரியான கூட்டமாகிடுச்சா, சரி இசா தொழுவ டைம் ஆகிடுச்சுன்னா நாங்கள் லாக்கு ஒரு ஒரு இது போட்டுருவாங்க.
இது மாதிரி அடைச்சிட்றாங்க. எல்லாம் அங்கே நிற்கணும்னு சொன்னோன்னா நாங்கள் வந்து மேலே காபத்தில் மேலே சுற்ற அனுப்பிட்டாங்க. கீழே போக முடியாது, தொழுவ டைம் ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் கூட்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல எல்லாம் அப்படி அப்படியே உட்காந்துக்குச்சுவோம். உட்காந்துருக்கோம், நானும் உட்காந்துட்டேன். அப்போ தொழுவ டைம் ஆயிடுச்சுண்டு. அப்போ என்ன சொன்னாங்க, ஒரு அக்கா வந்து கேரளா அக்கா தான் அவங்க. அவங்க என்ன சொன்னாங்க, முஸ்லா கொடுத்து புள்ளைய கீழே போட்டு இருக்குமா, கீழே போடுமாங்க. நாங்கள் இல்லைக்கா மடியில் போட்டு தொழுதானா நான் தொழுதுடுவேன், ஆனால் வந்து கீழே போட்டேன்னா அவள் அந்த தொழுவை கூட என்னை தொழுவ விட மாட்டா, அது மடியிலே இருக்கட்டாக்கா நான் மடியிலே போட்டு தொழுதுக்கிறேன்க்கான்னு சொல்லிட்டேன்னா, நல்லதாம்மா இப்படி தாம்மா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு அவங்க முடியாதவங்களாம் என்ன செய்கிறாங்க, காலை நீட்டிக்கிட்டு கால் தெரியக்கூடாது சொல்லிட்டு முசுலா மூடிக்குதுவோம். அது நம்ம நாட்டு ஜனங்க இல்லை, வெளிநாட்டு ஜனங்க. அங்கே அவங்க ஒரு ஒருத்தவங்க பார்த்தேன் நான், அவங்க முடியாதவங்க. அந்த மாதிரிலாம் அங்கே இருக்க தொழுகைக்கு நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஊரில் கீழே உட்காந்து அப்படி தொழுகக்கூடாது இப்படி தொழக்கூடாது அதெல்லாம் சொல்லுது பாருங்க, அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து நான் பார்த்த வரைக்கும் எல்லாம் வந்து முடியாதவங்க காலை நீட்டிக்கிட்டு அது கால் மட்டும் நம்ம விரல் தெரியக்கூடாது, அது ஃபுல்லாக முசுலா வச்சு மூடிடுறாங்க. மூடிட்டு தொழுதுக்குதுவோம். உட்காந்து சப்பானி கட்டிட்டு தொழுதுக்கலாம். அது வயசானவங்க தான், ரொம்ப வயசானவங்களாம் இருந்தாங்க. கையில் சப்பானி போட்டு தொழுதாங்க. நடந்து போயிட்டு இருக்குங்க உம்ரா செய்யறதுக்கு. ஆனால் எண்பத்தி ஒம்போதில் நாங்கள் போயிட்டோங்க. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை எழுபத்தி ஒம்போதில் போங்க, அங்கே போங்க சொல்லிட்டாங்க. அதனால் திரும்பி அங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்குங்க அல்லாடிக்கிற பவுண்டு. ஆனால் இங்கே வந்த பிறகு தாங்க மனசே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அல்லாஹூ நாங்கள் எப்போ வருவேன் வருவேன் காபத்தில் எப்போ பார்ப்பேன் பார்ப்பேன் நினச்சேன். பார்த்த பிறகு தான் எனக்கு அல்லாடைய கிருபையில மறு உயிர் வந்த மாதிரி இருந்துச்சுங்க. என்கிட்ட இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, உம்ரா நாங்கள்லாம் கடமைக்கு செஞ்சுட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் உம்ரா செஞ்சோம் உம்ரா செஞ்சோம். உம்ரா செய்கிறது அப்படி கிடையாதுங்க. அல்லாவோட மனதளவு அல்லாவோட நியமம் கொண்டு நம்ம போய் உம்ரா செஞ்சோன்னு வச்சுங்க, அமுட்டு கூட்டத்தை நிற்கிது பாருங்க. அமுட்டு கூட்டத்தில் எல்லாமே அது அது கை குழந்தை வச்சுருக்காங்க. ஆனால் அந்த காபத்தில் சுற்றும் போது அந்த குழந்தைங்களும் சரி எதுவுமே சரி அழுதா கூட அல்லாஹ் வந்து அந்த இது அந்த இடத்துல எப்படி தான் அந்த குழந்தைங்களை வந்து சிரிப்பு உண்டாக்கும்னு தெரியல. ஆனால் என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஆனால் என் பொண்ணு அழுவே இல்லைங்க. காபத்தில் அம்மா அம்மா அல்லாமா அல்லாமாங்கும் போது எனக்கு அப்போ தான் நினச்சி பார்த்தேன், அல்லாஹ் கண்டிப்பாக யாருக்கு என்ன துவா கேட்குறாங்க அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். அல்லாஹ்வுடைய கிருபைன்னு அந்த இதுலேயே நாங்கள் து உம்ரா செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்த உம்ரா இனிமேட்டு செய்ய இன்ஷா அல்லாஹ் வருவோம் திரும்பி. எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ரொம்ப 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 ஆசை, எனக்காக நீங்கள் எல்லாம் துவா செய்யுங்க. நான் ஆனால் நான் உம்ரா செஞ்சுட்டேன், ஆனால் ஹஜ்ஜி செய்யணும் எனக்கு என்னோட கனவு இருக்குது. ஆனால் அல்லாஹ் அந்த ஹாஜத்தை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுவான்னு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எனக்காக துவா கேளுங்க. அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ஏழு த ஏழு தடவை தவாப் சுற்றி முடிஞ்ச பிறகு ரெண்டு காய் தொழுத்துட்டு இங்கே ஜம்ஜம் தண்ணி குடிக்க வந்தேங்க. ஆனால் வந்து அந்த மூடியில் போட்டிருக்கு பாருங்களேன், மூடிக்கிட்டு அது வந்து கூலிங் இல்லாதது போட்டிருக்கு. நாங்கள் கூலிங் உள்ள தண்ணியை ஜம்ஜம் தண்ணி குடித்தோம், கூலிங் இல்லாத தண்ணியும் குடித்தோங்க. அல்லாஹ்வுடைய கிருபை. இந்த பச்சை கலர் இந்த போட்டிருக்கு பாருங்கள், அந்த வழியால் போனால் சஃபா மரத்துக்கு வந்து கொஞ்சம் கிட்ட.
போன டிப்பு வந்தப்போ வேலை நடக்கலைங்க. இந்த தடவை வேலை நடக்குது. ஆனால் போன டிப்பு சஃபா மர்வாக்கு போகும்போது கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு. இந்த பச்சை போர்டரை போய் பார்த்துட்டு போனோன்னா கொஞ்சம் கிட்ட இருக்குது நம்மளுக்கு இந்த இடத்துக்கிட்ட பொறுத்த வரைக்கும். ஆனால் சில பேர் தெரியாதவங்க போயிட்டு திரும்பி சுற்றிட்டு திரும்பி வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த போர்டை பார்த்துட்டு அழகாக போயிடலாம் இங்கே உம்ரா செய்ய வரவங்க. ஆனால் வந்து இங்கே வந்து பா ஒது செய்யறதுக்காக இடம் இருக்குது. பாத்ரூம் கிடையாது. ஆனால் ஒது மட்டும், ஒது இல்லைன்னா ஒது செஞ்சுக்கலாம். அந்த இங்கே இடம் இருக்குது, அதனால் போய் ஒது செஞ்சுக்கலாங்க. ஆனால் வந்து முடியாதவங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு இருக்குது, அதில் போய்க்கலாம். சஃபாவுக்கும் மருவாக்கும் போகிறதுக்கு தூரமாக இருக்கும், வயசானவங்களாம் நடக்க முடியாது. அதனால் அவங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஆனால் ச அங்கே கூப்பிடுது ஒரு வண்டி வச்சுட்டு யாராவது அழைச்சிட்டு போகிறேன், கையால் தள்ளிட்டு போகிறேன்ட்டு. ஆனால் பைசா கேட்குறாங்க. அதனால் வந்து அல்லாடிக்கிறப்ப நம்ம கை கால் தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம நடந்து போகணுங்க. இந்த வரைக்கும் பாருங்கள், இவங்க தான் இவங்கள்ட்ட தான் தான் பைசா கட்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு கூ கார்டு மாரி ஒன்று கொடுக்குறாங்க. அது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அல்லாவுக்கு நம்மளுக்கு கை கால் தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம நடந்து தாங்க போகணும். கையால் தள்ளிட்டு போகிறவங்க நம்ம வந்து ஆள் நம்மளை தள்ளிட்டு போவாங்க ச வண்டியை. ஆனால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து நம்ம தாங்க ஓட்டிகிட்டு போகணுங்க. ஓட்டிகிட்டு போகிறது ஆனால் பார்த்துக்கலாம். அங்கே என்ன இருக்குதுல்ல அங்கே உள்ளவங்களை கேட்டால் தான் தெரியுங்க. சில போயிட்டு இருக்கோம். ஆனால் காபத்துல்லா கிட்ட வந்து வீல் சேரை வச்சு சுற்ற முடியாதுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் சுற்ற முடியும். மேலே வந்து காரு இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க மூணாவது ஃப்ளோரில். நான் அங்கே போய் கேட்டால் உங்களுக்கு தெரியும் என்னான்ட்டு. ஆனால் வந்துங்க ஒரு எண்பது வயசுங்க, எண்பது வயசு தொண்ணூறு வயசு இருக்குங்க. ரொம்ப குனிஞ்சிக்கிட்டுங்க அவங்க. என்ன வீல் சேரில் போனான்னா அதெல்லாம் முடி முடியாமல் சொல்லிட்டு அவங்க பையன் கையும் அவங்க பேரன் கையை பிடிச்சிட்டு காபத்துல்லா சுற்றுனாங்க பாருங்கள். அல்லாஹு அந்த வயசில் எண்பது வயசுக்கு மேலே தான் இருக்க தவிர எண்பது வயசு கீழே கிடையாதுங்க. அவங்க குனிஞ்சிக்கிட்டே காபத்துல்லா சொன்னாங்க, சுற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படியே பார்க்கும்போது எனக்கு அல்லாஹு என் கண்ணுலேயே ஒரு கண்ணீர் வந்துருச்சுங்க. அல்லாஹ் அந்த வயசு வரைக்கும் நம்மளாம் போட்டு வைக்கணும்னு துவா கேட்டுட்டு இருந்தேன். சஃபா மர்வாக்கு வந்தாச்சுங்க. சஃபா மர்வா வந்து மர்வாக்கு போகணும். அங்கேருந்து தொங்கோட்டம் நடுப்ப ஓடுறது இருக்குது. ஆனால் வந்து ஆண்கள் தான் ஒன்று, பெண்கள் ஓடக்கூடாது. சில பேர் வந்து பெண்கள் ஓடுதுவோ, அது என்னன்னு தெரியல. ஆனால் நாங்களாம் போகல, நம்ம நடந்தால் நாங்களாம் போனோம். ஆண்கள் மட்டும் தான் ஓடிச்சுவோம். ஆனால் அது ஓடும் போது நம்ம வந்து நடுப்புற போகக்கூடாது. சரியான ஓட்டம் ஓடியாருதுவோ. கொஞ்சம் அந்த தூரம் அந்த கொஞ்சம் விலகி விட்டு போகணுங்க. அதில் லேடிஸும் சேர்ந்து தொங்கு தொங்கு ஓடுதுலா, அது மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் எல்லாம் போதும் அந்த மாதிரி நல்லா இருக்கிறவன்ட்டு அதை போயிட்டு இருக்கோங்க. இந்த ஒர்க்கு பாருங்க, இதாங்க தொங்கோட்டம் ஓடுறது. இந்த இடத்துக்கிட்ட நடுப்புற போகக்கூடாது. தான் ஆம்பளைங்க ஒடியாரது இடிச்சிட்டு போயிடுங்க நம்மளைய. அது ஓட்டம் ஓடணுண்டு. அதெல்லாம் கொஞ்சம் சைடில் நம்ம போகணும். இங்கே தொங்கோட்டம் ஓடுற இடத்துல பெண்கள் ஓடாதீங்க, பெண்கள் ஓடக்கூடாது. ஆனால் ஆண்கள் மட்டும் தான் ஓடணும். ஆனால் அதுக்கு வந்து சைடில் ஒதுங்கி போங்க. அவங்க வர்ற ஃபீல்டில் வந்து நம்ம தான் தடுமாறி விழுந்துடணும். அதில் உள்ள ஆண்கள் ஓடுறது சேர்த்து சேர்ந்து பெண்கள் ஓடுதோ பாருங்க. அது நான் பார்க்கும்போது நானே பயந்துட்டேன். இந்த மாதிரிலாம் ஓடாதீங்க பெண்கள்லாம், கொஞ்சம் ஆண்களுக்கு வெளியே கொடுத்து நம்ம ஒதுங்கி போடுறது நல்லது. இதில் இதாங்க மருவா மலை வந்துட்டேங்க. அல்லாடைக்கிற மாதிரி இங்கேருந்து அங்கே அங்கேருந்து ஏழு தடவை சுற்றிட்டு வந்த பிறகு முடி வெட்ட போகணுங்க. முடி வெட்டுறது வந்து கத்திரிக்கோல்லாம் வெளியில் அங்கே விற்கிதுவோ, அந்த இடத்துக்கிட்டே நம்ம எடுத்துகிட்டு போகலன்னா பிரச்சனை இல்லை. எல்லாம் வந்து கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போகலன்னா இங்கே விற்கிதுங்க கத்திரிக்கோல். பத்து ரியாலா இருபது ரியாலா தெரில, வச்சுக்கிட்டு கத்திரிக்கோல் வாங்கிக்க வாங்கிக்கோங்குதுவோ. ஆனால் நம்ம எடுத்துகிட்டு போகிறது தாங்க பெஸ்ட்டுங்க. வீட்டுலேருந்து வந்து அங்கே வந்து வெளியிலேயே வந்து முடி வெட்டுறவங்க இருக்கிறாங்க. ஒரு ரியால் கேட்குறாங்க நமக்கு வெட்டி விட்டா. நம்மளுக்கு வந்து அங்கே ஒருத்தவங்க நின்றாங்க, நாங்கள் எனக்கு வெட்டி விட்டாங்க கூட்டத்தோடு நிற்கும் போது. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு அவங்க வெட்டி விட் வெட்டி விட்டுச்சு வெட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஏம்மா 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 இதாங்க முடி வெட்டுற இடங்க. இங்கே வந்து எல்லாம் வந்து இங்கே தான் முடி வெட்டிட்டு போவாங்க. நாங்கள் முடி வெட்டிட்டோங்க. ஆனால் வந்து மொட்டை அடிக்க போயிட்டு இருக்கோங்க. அல்லாட எவ்வளோ முடிஞ்சிருச்சுங்க, நேராக போயிட்டு இருக்கோங்க. இது தாங்க சஃபா டவர். அங்கே இது மேலே தான் ஹோட்டல் இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து முடி வெட்டுறது கடை இருக்குது. ஆனால் நான் போன ட்ரிப் வந்தப்போ இருபது ரூபா ஒரு ஆளுக்கு கேட்டாப்புல. இதே வந்து இங் இந்த இந்த இடத்துலையே லாஸ்ட்டில் வந்து உதவு செய்கிற இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு வாங்குறாங்க. ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு பேருக்கும் பதினஞ்சு ரூபா தான். எங்கள் ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கு பதினஞ்சு ரூபா தான் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் வந்து எல்லாம் கேட்டுட்டு போங்க, இது ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று கேட்குறாங்க. ஆனால் இன்ஷால்லா பாருங்கள், நான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு முடிய ம ஹஸ்பண்டாக பையனை மொட்டை அடிச்சு வந்த பிறகு நாங்கள் நேராக சாப்பிட போயிட்டோங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கு போகணும் தானே.
அல்லாஹ் இங்கே எங்கே பார்த்தாலும் இங்கே இந்த சிக்கனு தாங்க, சிக்கனு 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 மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குங்க. இங்கே மட்டன் பார்த்தா பீஃப்பு பார்த்தோன்னா அதுவும் நல்லா வேகவே மாட்டேங்குது. அரை வேக்காடாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் நான் போன டைம் மலேசியா ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டேன், ஆனால் நல்லா இருந்துச்சு. அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேங்க. சரி அங்கே இருக்கிற. ஆனால் நான் போன இடத்துல அந்த கடை பூட்டி இருந்துச்சு. அதனால் சரி சொல்லிட்டு வேறு இடத்துல பார்த்தா தான் பங்களாதேஷ் கடைன்னு ஒரு கடை ஒன்று இருந்துச்சுங்க. அங்கே தாங்க அல்லாஹும் வெறும் வேறு வெறும் ரைஸும் இறாலை ஆனால் போட்டு சொரைக்காய் வச்ச மாதிரி அதை ஒரு குருமா மாதிரி வச்சுருந்தாங்க. அதை வாங்கி நாங்கள் அல்லாடைய சாப்பிட்டோங்க. இதாங்க மலேசியா கடை, அது இப்போ தாங்க திறந்துருக்காங்க. செத்து முன்னே பார்க்கும்போது இல்லை பூட்டி இருந்துச்சு. அதை வாங்கி நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே என்ன சிக்கனே மூஞ்சில் அடித்த மாதிரி போயிடுச்சுங்க. அதாங்க ஒரு டீ ஒன்று வாங்கி குடிச்சேங்க. மலேசியா இந்த கேரளா கடை டீ, அது நல்லா இருந்துச்சு இங்கே குடிக்கிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு சாப்பாடெலாம் ஒன்றும் சொல்லணும் அவசியம் இருக்காது. ஆனால் இங்கே நல்லா இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன, எங்கே பார்த்தாலும் இந்த சிக்கனோ இந்த பர்கரு பீஸா இந்த மாதிரி தாங்க இருக்குங்க. இங்கே பேரிச்சம்பழம்லாம் இங்கெல்லாம் இருக்குங்க. ஆனால் இங்கெல்லாம் வாங்காதீங்க, பேரிச்சம்பழம் ரேட்டு கூடங்க. மதீனாவில் தாங்க பெஸ்ட்டுங்க, ரேட்டு கம்மியாக இருக்குங்க. நாங்கள் மதீனாவில் தான் போன ட்ரிப் போனோம். இந்த தடவை போகும்போது மதீனா போகும்போது தான் வாங்கிட்டு தாங்க போகணும். ஆனால் வந்து எல்லாமே இங்கே விலை கூட தான், கம்மியெலாம் இதெல்லாம் சொல்ல முடியாது. அதிகமான இருக்குமா ரேட்லாம். நம்ம வந்து இப்போ நம்ம எப்படி பட்ஜெட் போட்டு கரெக்டாக வரோமோ. இந்த கடையாச்சும் பார்க்குறேங்க. ஆனாலும் சோறு இருக்க மாட்டேன். எங்கே பாருங்கள், எங்கே பார்த்தா இந்த சிக்கனு பிரியாணி மட்டனு பீஃபு இது தாங்க. இல்லை சொல்லிட்டு சரி பார்த்துட்டு தமிழ்நாட்டு கடை எங்கேயாச்சும் இருக்கா இந்திய கடைன்னு பார்த்துட்டே போயிட்டுருக்கேங்க. அல்லாண்டு ஏதாச்சும் கிடைக்காதாண்டு என் கடை நம்ம எனக்கு பிடிக்காத ஐட்டமாக இருக்குண்டு.
என்ன பண்ணுறது, ஸோ இங்கே வந்துட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இதோ வந்திருக்கு பாருங்க இந்த கடை தாங்க. அல்லாட கிருபன்ட்டு இதோ சொரைக்காய் இறாலை போட்டு சொரைக்காய் போட்டு வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. அதை வாங்குங்க, அந்த ரைஸு வாங்க. நீங்கள் வேணுந்தா மட்டனு வாங்கிக்க சொன்னால் பையனும் ஹஸ்பண்டும் மட்டன் பிரியாணி வாங்கிச்சு, எனக்கு மட்டும் இது வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு போகணுங்க. பாருங்கள் இப்போ என்னென்ன இருக்குது பாருங்களேன். ஏதோ கீரை மாரி என்னமோ பரட்டி வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரில. நிறைய ஐட்டங்க இருக்குது. ஆனால் இங்கே தாங்க பார்த்ததுலே இருந்து இருக்கிற கடையை எல்லா ஐட்டம் இந்த மாதிரி. ஆனால் பீஃப்லாம் இருந்துச்சு, நான் பீஃப் வாங்கலை. இந்த பாருங்கள், இதான் இறால் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த சிக்கனை என் பையன் இந்த கோழி வாங்கி கொடுமா வாங்கி கொடுமா கேட்டான். அவனுக்கு சிக்கன் இருந்தால் உயிருங்க. ஆனால் வந்து இங்கே வந்து சிக்கன் பாக்ஸு என் பையனுக்கு வந்துருச்சுங்க. வந்து ஒரு இருபது நாள் தான் ஆகுது. அதுக்காட்டியே நாங்கள் உம்ரா செய்ய கிளம்பிட்டோம். ஆனால் அதான் சொன்னேன், வேணாம் தம்பி சிக்கன் ஐட்டம் சூடு ஐட்டம்லாம் இங்கே சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு மட்டன் வாங்கி கொடுத்தாங்க. மட்டன் வந்து குளிர்ச்சி தானே, அதெல்லாம் மட்டன் சாப்பிட சொல்லி மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. கொடுக்குறாங்க ஒரு சின்ன பாக்ஸ் இருந்தால் சின்ன பாக்ஸு கேட்டாங்க. ஆனால் என் பையனுக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் வேணும்னு சொல்லிட்டு பெரிய பாக்ஸில் வாங்கிட்டாங்க. நான் வெள்ளை ரைஸ் வந்து சின்னது போதும் எனக்கு, எக்ஸ்ட்ரா சோறு வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டு அது வாங்கிட்டேங்க. அதாங்க வாங்கி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ணுங்க, அலா அலான்னு சாப்பிட்ணும். என்கிட்ட அந்த வெள்ளை ரைஸை பார்த்து ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க அந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு. இந்த வரைக்கும் பாருங்கள் இந்த கடை, இதை பங் இந்த கடை பங்களாதேஷ் கடை தாங்க இதுவும். ஆனால் வந்து கம்மி ரேட்டு தாங்க, பரவாயில்லங்க. ஆனால் எல்லா கடையோட இந்த கடை பார்த்து தெரிஞ்சிச்சுங்க, இந்த கடை வந்து ரேட்டு கம்மி. நாங்கள் வாங்கின அந்த பிரியாணி வந்து நாற்பது ரியாலு. எங்களுக்கு தெரியல. ஆனால் சாப்பிட்ட பிறகு வந்த பிறகு தான் அந்த கடையில் வந்து சாம்பிளுக்கு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. இன்ஷால்லா அடுத்த தடவை உம்ரா செய்ய வரும்போது இந்த கடைக்கு தான் போகணும், வாங்கி சாப்பிட்ணுன்னு இருக்கோம். இன்ஷால்லா அல்லாஹ் நாடுனா அடுத்து உம்ரா செய்ய போகணுங்க. அடுத்த உம்ரா தான் இப்போ நான் உம்ரா ரெண்டு உம்ரா செஞ்சுருவோம். ஆனால் அடுத்த உம்ரா அடுத்ததோட இன்ஷால்லா நோம்புலையோ இல்லை நோம்புக்கு பிறகோ அல்லாஹ் நாடுனா கண்டிப்பாக போகணும் ஒரு நியத்து இருக்குது. அல்லாஹ் அந்த ஹாஜத்தை நிறைவேற்றுவான். பாருங்கள், இந்த இங்கே தாங்க போய் நடந்து போகணுங்க. சரி தஸ்மினி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் அதை பார்த்துட்டு இருந்தேன். சரி தஸ்மினி வாங்கிட்டு ஜாமான் வாங்கிட்டு போவோன்ட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க, மதீனாவில் வாங்கிப்போம், இங்கே வேணாம் மதீனாவில் வாங்கிப்போங்க நாங்கள். சரி சொல்லிட்டு இங்கே ஒரு கடையெல்லாம் பார்த்துட்டு இங்கே சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்கலங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சாப்பாடை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்டு அடிச்சுட்டே நிற்கிறோம். இவங்க எஞ்சிருக்க மாட்டாங்களா, அவங்க எஞ்சிருக்க மாட்டாங்க. ஏஞ்சா உடனே போய் பஸ்ஸில் சீட்டு பிடிக்கிற மாதிரி இடத்த பிடிக்கிறதா இருக்குங்க இங்கே சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி இருக்குது. இம்புட்டு இடம் பெருசாக இருந்து இந்த சாப்பிட்றதுக்கு தான் கொஞ்சம் சாப்பாடு கையில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அல்லாஹு அல்லாட கிருபை சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு இந்த பாருங்க, இங்கே தான் நட்ஸு வாங்கலாம்னு பார்த்தேன், பேரிச்சம்பழம் வாங்கலான்ட்டு. ஆனால் என் பொண்ணு சாக்லேட் கேட்டாளா, சரி அதை வந்து வாங்கினாங்க. பத்து கிராம்ஸு, நான் அஞ்சு கிராம்ஸு ப பத்து ரியாலுக்கு சொன்னாங்க. நான் அஞ்சு ரியால் கொடுங்கன்னு கேட்டேன். இல்லை அது கிடையாது சொன்னோன்னா அது ஒரு பத்து ரியாலுக்கு வாங்கிட்டு அப்படியே வாங்கிட்டு போயிட்டுருக்கேங்க. என் பொண்ணு சாக்லேட் சாப்பிட மாட்டா, ஆனால் அழுவுறா நைண்டுக்கிட்டு நைண்டு. அதை அழுவி நிப்பாட்டுறதுக்காச்சும். ஆனால் சாக்லேட் வாங்கி அங்கே உள்ள பசங்களுக்கெல்லாம் பகிர்ந்து விட்டுட்டேங்க. என் கேட்டால் பிள்ளைங்க அங்கே அழுவுது. அதனால சரி ஒரு ஒரு சாக்லேட்டாக கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, அல்லாஹு. இந்த போயிட்டுருக்கேங்க. இந்த இங்கேருந்து நடக்கிறது தாங்க இதாக இருந்துச்சு. எங்கிட்ட பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு, அவளுக்கும் உடம்பு சரியில்லை, இந்த காற்றுல வந்தது. அதெல்லாம் நை நைன்ட்டுக்கு இருந்துக்கிட்டே இருந்தா. அல்லாடி வந்து இங்கே பாரு கடையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து அந்த இதில் தாங்க இறங்கணுங்க. இந்த எஸ்கலேட் படியா, அதில் வந்து எனக்கு சுத்தமாக இறங்க தெரியாதுங்க. நான் பயப்படுவேங்க இறங்குறதுக்கு. அதான் பிள்ளைய கையில் வச்சு வச்சு இறங்கணுமா. இங்கே துபாயிலே அப்படி தான் சொல்லுவாங்க. நான் ஏற மாட்டேன், பயப்படுவேன் நான். லிஃப்ட்டு இருந்தால் சொல்லுங்கள், நான் ஏறி வந்து இறங்குறேன்ட்டு. என்கிட்ட அந்த ஏற்கனவே அந்த படியில் வந்து எனக்கு துபாயில் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன் நான். அதனால் அது இப்போ ஏறத்துக்கு எனக்கு பயமாக இருக்குமா ஏறி இறங்குறதுக்கு. அது சொல்லிவிட்டு ஏறிங்க இறங்கியாச்சுங்க. இதோ போயிட்டு இருக்கேங்க. பாருங்கள், அப்படியே கடையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்கள். நான் என் பிள்ளைய கையில் வச்சு என்ன பேச முடியலங்க, அதனால தாங்க. பாருங்கள், இந்த வந்து ஜூஸ்லாம் நிறைய போட்டு போட்டு வச்சுருக்காங்க. ரூமுக்கு வந்து குளிச்சு கிளிச்சிட்டு நாங்கள் ஆயிஷா பள்ளிக்கு போயிட்டுருக்கோங்க. ஆனால் வந்து இங்கே டாக்ஸிலாம் போகணுன்னு வச்சுங்க, ஆனால் ஏமாற்றுதுவோங்க. ஆனால் டாக்ஸி காசு கம்மி தான், ஆனால் ஏமாற்றுதுவோ. ஆனால் வந்து ம ம நம்ம மக்கா வந்து ஆயிஷா பள்ளி போகிறதுக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது. மா ஆயிஷா பள்ளிலேருந்து மக்காவுக்கு வரதுக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது. ஆனால் வரலாம். ஆனால் டாக்ஸியில் மட்டும் போனால் உஷாராக ஏறுங்க. ஏன்னா எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் வந்து மக்கா வந்து எங்கள் ரூ ரூமுக்கு வரத்துக்கு எங்களை சுற்றி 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 கொண்டு போயிட்டாப்புல. ஆனால் இறக்க விடாம காசு கூட கேட்டாப்புல.
அல்லாஹு ஆயிஷா பள்ளிக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு நாங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு வந்துட்டோங்க. இங்கே குளிச்சுட்டு வந்த பிறகு இங்கே ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு நியத்து வச்சுட்டு உம்ரா செய்ய போயிட்டு இருக்கோங்க.
இங்கே வந்தும் குளிக்கலாங்க. ஆயிஷா பள்ளியில் வந்து இங்கே குளிச்சுட்டு தொழுதுட்டு போகலாம். ஆனால் எஹ்ராம் துணி நம்ம வாங்கலான்னா பிரச்சனை இல்லைங்க. இங்கெல்லாம் விற்கிதுவோங்க. எஹ்ராம் துணி விற்கிதுவோ, கத்திரிக்கோல், நகம் வெட்டி எல் இங்கே எல்லாம் விற்கிறாங்க. இங்கே இங்கே இதெல்லாம் தொழுதுட்டு வந்துச்சோ. இது ஆம்பளைங்க தொழுற இடம், நம்மளுக்கு பொம்பளைங்க தொழுற இடம் வேறு இடம் இருக்குது. இது காபத்தில் வந்தாச்சு பாருங்கள். ரெண்டாவது உம்ரா செய்ய வந்துட்டாங்க. அல்லாடி கிருபைன்ட்டு நாங்கள் இப்போ காலையில் உம்ரா செய்ய போனப்போ இந்த அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. ஆனால் இப்போ பாருங்கள் எம்ட்டு கூட்டத்தை பார்த்தீங்களா. அல்லாடி கிருபை கொண்டு ரெண்டாவது உம்ரா செஞ்சுட்டு மதீனா போயிட்டு இருக்கோங்க. மக்காலேருந்து பத்தரை மணிக்கு மதீனாவுக்கு கிளம்பியாச்சுங்க. மூணு மணிக்கு சரியாக மூணு மணிக்கு போய் மதீனாவில் போய் வந்து இறங்கியாச்சுங்க. வந்த பிறகு அல்லாடி கிருபை கொண்டு தொழுதுட்டு எங்கள் ஹஸ்பண்டு நான் போய் தொழுவ போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்படியே போய் சலாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ போயிட்டு இருக்காங்க. ஆனால் கூலிங் அதிகமாக இருக்குங்க. ஆனால் வந்து கை குழந்தை வச்சுருக்கேன் யாராக இருந்தாலும் சரி பிள்ளைக்கு எல்லாத்தையும் சொட்ரு எடுத்துக்கங்க, உங்களுக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க. நான் ஏன்னா வந்து பிள்ளைக்கு மட்டும் தான் ஒரு சின்ன கொண்டு பிளாங்கெட் எடுத்துக்கிட்டேன். குளிர் தாங்கலைங்க. இதோ போயிட்டு இருக்காங்க சலாம் சொல்லிட்டு வந்து ரெண்டு. இதோ பாருங்கள், பார்த்துட்டு பாருங்கள். நீங்களும் பார்க்குறவங்க சலாம் சொல்லுங்கள்.
பாருங்கள், ரசூல்லா அடங்கின இடத்தெல்லாம் பாருங்கள். ஆனால் வந்து பார்த்துட்டு எல்லாம் சலாம் சொல்லுங்கள். அல்லாடி வந்து ரூமுக்கு வந்தாச்சுங்க. ரூமுக்கு வந்தது அஞ்சரை மணிக்குங்க. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஒரு ஒம்பதே முக்கால் மணிக்கு எழுந்துச்சி கீழே சாப்பிட போனேங்க. பத்து மணிக்குள்ளே சாப்பாடு முடிஞ்சிருமா, அதனால் வந்து ஒம்பதே முக்கால் மணிக்கு போனேங்க. இதுதாங்க கிடச்சிச்சிங்க. ரியாத்துக்கு வந்தாச்சுங்க. நைட் சாப்பாடு இதாங்க கிடச்சிங்க. எங்கே பார்த்தாலும் இந்த மந்தி தாங்க. ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் அது சாப்பிட்டு தாங்க போகணும். நம்ம கேட்குற மாதிரிலாம் இட்லி தோசைலாம் இங்கே வந்து கிடைக்காதுங்க. வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் கத்தார் ரோடு வழியாக போகிறதாங்க நல்லா இருக்குங்க ரோடு. நாங்கள் முன்னாடி வந்த ரோடு சரியே கிடையாது, குள்ளம் பாடமாக இருந்துச்சு, பயந்துக்கிட்டே வந்தோம். ஆனால் இந்த ரோடு நல்லா இருக்குது. ஆனால் அங்கே எங்கேயுமே வந்து டீ வாங்கி குடிக்கிறதுலாம் அந்த அளவுக்கு இருக்காது, தூரமாக இருக்கும். கடைசி சவுதி பார்ட்ரு பெட்ரோல் பேங்க் இருக்குங்க. வண்டிக்கு பெட்ரோலை ஃபுல்லாக நுமுத்து நுமுத்து குளிக்க குளிக்க பெட்ரோல் நுமுத்தி ஏற்றியாச்சு. எங்கிட்ட துபாய்க்கு போனால் ரேட்டு கூட இருக்க சொல்லிட்டு இங்கேயே போட்டாச்சுங்க. இங்கே தாங்க ஒரு டீ வாங்கி குடித்தேன். டீ அது வாய்க்கு வழங்கலைங்க. குடிச்சு தான் ஆகணும், என்ன பண்ணுறது, கொஞ்சம் தூக்கம் க இது க தூங்கிடுவோமே, அதனால் அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு துபாய் பாஸ்போர்ட்டு கவுண்டர் போயிட்டுருக்கேங்க. அல்லாடிக்கிற வந்து உம்ரா செஞ்சு முடிச்சாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க.